வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தின் இருபத்தி நான்காம் நாள் வியாழக்கிழமை, திருவோண நட்சத்திரம். அன்றைய நாள்ல மூன்று திதிகள் ஒன்றாக கூடி வருது. அதிகாலை பன்னிரண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரைக்கும் ஏகாதசி திதி, இரவு பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் துவாதசி திதி, பின்பு திரியோதசி. மூன்று திதிகளும் கூடி வரும் இந்த நாள்ல பாத்தீங்கன்னா ஏகாதசி திதியும் வாராகி தேவி வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த திதியாக கருதப்படுகிறது. திரியோதசி திதியும் வாராகி தேவி வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த விஷயமாக கருதப்படுது. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க குறிப்பிட்ட இந்த நேரத்துல வியாழக்கிழமை வரக்கூடிய குருஹோரை நேரமான இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. தஞ்சை ஆண்ட ராஜராஜ சோழன் வாராகி தேவியை தான் வெற்றி தெய்வமாக வழிபட்டார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். அவர் எந்த விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியுமே வாராகி தேவிக்கு சிறப்பு ஆராதனைகளும் அபிஷேகங்களும் செய்துட்டு அதன் பின்னு தான் வந்து எந்த விஷயத்துக்குமே முடிவெடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கையில அவர் வெற்றி மேல் வெற்றி பெற்றதற்கு வாராகி தேவி வழிபாடு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம வாழ்க்கையிலையும் நடக்க முடியாத விஷயங்களை நடத்தி காட்ட, நம் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாக, பண பிரச்சனை தீர, வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்க, வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாக இந்த குறிப்பிட்ட நேரத்துல வாராகி தேவிக்கு ராஜராஜ சோழன் செய்த ஒரு விஷயத்த நம்மளும் செய்யலாம். மிக மிக எளிமையான விஷயந்தாங்க. ஆனா கை மேல பலன், அதீத பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். குருஹோரை நேரத்துல செய்யறது ரொம்ப சிறப்பாக கருதப்படுகிறது. அதே போல சுக்கரஹோரை நேரத்திலையும் செய்யலாம், தவறு கிடையாது. ஆனா முத்திதி கூடும் வரும் நாள்ல குருஹோரை நேரம் ரொம்ப சக்தி வாய்ந்த நேரமாக கருதப்படுது. அந்த நேரத்துல வாராகி தேவிக்கு மூன்று தீபங்கள் ஏற்றி வைக்கணும். நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைங்க. வாராகி தேவிக்கு பிரசாதத்திலே மிகவும் பிடித்த பிரசாதமாக கருதப்படுவது மாதுளம்பழம். அந்த மாதுளம்பழத்தை பிரசாதமா வச்சு உங்க வீட்டுல வாராகி தேவியோட சிலை இருந்தது அப்படின்னா மாதுளம் பழ சாறு கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. மாதுளம் பழ சாற்றால் முத்திதி நாளில் வரக்கூடிய ஹோரையில செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நம்ம நினைத்த எல்லா விஷயமும் கண்டிப்பா நமக்கு நடக்கும். வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றி கிடைக்கும். எங்க வீட்டுல சிலை இல்லைங்க, நான் வந்து போட்டோ தான் வச்சு வழிபாடு செய்யறேன். எங்க வீட்டுல போட்டோவும் இல்லைங்க, நான் தீப வழிபாடு தான் செய்யறேன் அப்படிங்கிறவங்க வாராகி தேவி முன்னாடி மாதுளம் பழத்தை சாறு பிழிஞ்சு பிரசாதமாக வைத்து வாராகி தேவிக்கு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை இருபத்தி ஏழு அல்லது முப்பத்தி மூன்று முறை ஜெபிங்க. ஜெபித்துட்டு அந்த சாற்றை நீங்கள் பருகி கொள்ளுங்க. உங்க வீட்டுல யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த மாதுளஞ்சாறை கொடுங்க.
மாதுளச்சாறு அப்படின்னா மாதுளம்பழத்தை நல்லா மிக்சியில சர்க்கரை பால் போட்டுலாம் அடிக்கக்கூடாதுங்க. வெறும் மாதுளம் பழத்துல இருந்து எடுக்கப்பட்ட சாறாக இருக்கணும். அதுல நீங்க வேற எதுவுமே கலக்கக்கூடாது. வேணும்னா உங்களுடைய டேஸ்டுக்காக தண்ணீர் கலந்துக்கோங்க. வாராகி தேவிக்கு வைக்கும் போது அதுல எதையுமே கலக்கக்கூடாது. ஏன்னா ராஜராஜ சோழன் அப்படித்தான் செய்தாராம். நாமளும் வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி பெற குறிப்பிட்ட இந்த நாள்ல வரக்கூடிய இந்த நேரத்துல வாராகி தேவிக்கு இந்த விஷயத்தை மட்டும் தவறாமல் செய்யுங்க. நான் சொன்ன விஷயத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.